இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ட்ரோன் தடுப்பு பிரிவினர் தயார் நிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ட்ரோன் தடுப்பு பிரிவினர் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. முழு விவரங்கள்.
பாகிஸ்தான் மீதான அந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் எந்த நேரத்திலும் வந்து இந்தியா மீதான தாக்குதலை வந்து தொடுப்பார்கள் என்பதுதான் வந்து தொடர்ச்சியாக மத்திய அரசு அதை தடுப்பது தொடர்பான முக்கிய ஆலோசனைகள் வந்து ஈடுபட்டு வராங்க. அதுல குறிப்பிட்டு எல்லை பகுதிகளில் வந்து நேரடியாக வீரர்கள் மக்களை வந்து நேரடியாக சுடக்கூடிய சம்பவமானது வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகாக நடந்து வருவதை நேற்று முதலிருந்தே தொடர்ச்சியாக நம்ம செய்திகளை வந்து பார்த்துட்டு வரோம். அதுல குறிப்பிட்டு இந்த ட்ரோன் மூலமாக தற்போது இந்த தாக்குதலானது நடைபெறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஆள் இல்லாத இந்த ட்ரோன் மூலமாக தாக்குவது எளிமையாக இருக்கும் என்பதால் அதை பயன்படுத்தி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து தாக்கக்கூடிய வேலைகளை வந்து பாகிஸ்தான் ஈடுபடும் பட்சத்தில் அதை தடுக்கக்கூடிய விதமாக அனைத்து முன்னேற்பாடுகளையும் வந்து இந்திய ராணுவம் வந்து அந்த நடவடிக்கைகளை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதுல குறிப்பிட்டு அந்த எல்லை பகுதிகளில் லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதே போல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஆகிய இரண்டு பகுதிகளிலே வந்து ட்ரோன் தடுப்பு பிரிவினர் வந்து தயார் நிலையில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். எந்த நேரத்திலையும் வந்து தாக்குதல் நடைபெறும் என்பதால் ரொம்பவே வந்து அலர்ட்டா இருக்கக்கூடிய அந்த ஒரு செய்திகளை வந்து தற்போது நம்ம இந்த பிரேக்கிங் நியூஸ்ல வந்து பார்த்துட்டு வரோம். அதே போல பல்வேறு பிரிவினர், பல்வேறு இராணுவத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவினரும் வந்து பாகிஸ்தானுடைய அந்த பதிலடியை வந்து தடுக்கக்கூடிய விதமாக தொடர்ச்சியாக பலத்த பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு வராங்க.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.